இன்று நாம் பார்க்கப் போவது நேர்மையான விறகு வெட்டியின் கதை. ஒரு ஊரில் ஒரு வயதான விறகு வெட்டி வாழ்ந்து வந்தார். அவர் ஒவ்வொரு நாளும் காட்டுக்குச் சென்று விறகுகளை வெட்டிக் கொண்டு வந்து அதனை விற்று வரும் வருமானம் மூலம் வாழ்க்கை நடத்திக் கொண்டிருந்தார். அவர் ஒரு நாள் காட்டிலே விறகு வெட்டிக் கொண்டிருக்கும் போது அவரது கோடாரி அருகிலுள்ள ஆற்றிலே விழுந்துவிட்டது. அவர் ஆற்றிலே இறங்கி தேடி பார்த்தும் அவரது கோடரி கிடைக்கவில்லை. அதனால் மிகவும் வருத்தப்பட்டு கடவுளை வேண்டினார். அவர் ஆற்றங்கரையிலிருந்து அழுவதைப் பார்த்து ஆற்றிலிருந்து ஒரு தேவதை வந்தது. ஏன் அழுகிறாய் என்று கேட்டது. அவர் தன் கோடரி தொலைந்த கதையை கூறினார். தேவதை அவர் நேர்மையை சோதிக்க நினைத்தது. தேவதை ஆற்றிலே மூழ்கி ஒரு தங்க கோடரியுடன் வந்து, இதுவா உன் கோடரி என்று கேட்டது. அவர், இதுவல்ல என் கோடரி, என் கோடரி இரும்பினாலானது என்று சொன்னார். தேவதை அடுத்த முறை ஆற்றிலே மூழ்கி ஒரு வெள்ளிக் கோடரியுடன் வந்து, இதுவா உன் கோடரி என்று கேட்டது. அவர் மீண்டும், இதுவல்ல என் கோடரி, என் கோடரி இரும்பினால் ஆனது என்று கூறினார். அடுத்த முறை தேவதை ஆற்றிலே மூழ்கி அவரது இரும்புக் கோடரியை எடுத்துக் கொண்டு வந்து, இதுவா உன் கோடரி என்று கேட்டது. அவர் மகிழ்ச்சியுடன், இதுதான் என் கோடரி, என் கோடரியை எடுத்துக் கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி என்று கூறினார். தேவதை அவரது நேர்மையை பாராட்டி மூன்று கோடரிகளையும் அவருக்கே கொடுத்தது. அவர் மூன்று கோடரிகளையும் வீட்டுக்கு கொண்டு சென்று தங்கம் வெள்ளி கோடரிகளை விற்று பெரிய பணக்காரராக மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார். நாம் எப்போதும் நேர்மையாக இருப்போம்.